Siragadikka Aasai வர வர ரொம்பவே மொக்கையா போகுது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, Siragadikka Aasai வர வர இல்லைங்க, இப்போ ரொம்ப மொக்கையா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்றது நமக்கே தெரியல, அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்குது. கொஞ்சமாவது கதைக்குள்ளே வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றத நம்மளோட ஆசை. ஆனால் கதையெல்லாம் தாண்டி இவங்க எங்கேயோ எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியல. ஒருவேளை பிக் பாஸ் ஓடுற வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, ஸோ ஸ்லோவாக போகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல். மேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த அளவுக்கு கதையை ட்ராக்லையும் ட்ராக்கு கொடூரத்துலையும் கொடூரம், அந்த அளவுக்கு கொடூரமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கதையோட களத்தை மாற்றினாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். பட் இருந்தாலும் ஏதாவது சொல்லி ஆகணும் இல்லையா? ஆரம்பத்தில் நம்ம சுருதிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. சுருதி விஜயாவை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்ட்டி கெட்டு போன பாலோ ஏதோ ஒரு பாலோ அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன், போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ஆஸ்பத்திரியில் தான் இருக்கணும் அடுத்த நாள் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு ஒன்றுனா பயப்பட ஆரம்பிச்சிருவாங்களே, உடனே பயந்துட்டாங்க. ஒருவேளை இவ சொல்கிற மாதிரி ஏதாவது கலந்து கொடுத்துருவாளோ மீனா அப்படின்னு சொல்லி பயம் வந்துருச்சு. உடனே விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ ஆணியே பிடுங்க வேணாமா, தயவு செஞ்சு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா நீ இதுக்கப்புறம் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா பயம். ஒருவேளை இவளே நல்ல பாலாவே இருந்தாலும் இவ ஏதாவது ஒரு பண்ணி கொடுத்துருவாளோ, பண்ணி கொடுத்துட்டு நான் தான் அப்போவே சொன்னேன்ல சொல்லிடுவாளோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு வந்தது. ஆனால் அந்த பயம் அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா மீனா அப்படி செய்கிற ஆளே கிடையாது. ரோகிணி வேணா அப்படி செய்வாங்களே தவிர மீனா அப்படி செய்கிற ஆளே கிடையாது அப்படின்றத ஏன் இன்னும் விஜயா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ஒன்று சுத்தமாகவே புரியலை. ஸோ இன்னைக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மொக்க தாங்க, சரியான மொக்கங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த வீடை பற்றி பேசுகிறாங்க, அப்படியா இப்படியா குன்றாங்க, மனோஜ் தான் உயர்ந்தவன், மனோஜ் வந்து எனக்கு அப்போவே தெரியும் அப்படின்ற மாதிரி விஜயா புகழ்ந்து தள்ளுறாங்க. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு புகழ்ச்சியின் சிகரமாகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை கூட்டு வர்றாங்க. அதாவது நியூமராலஜின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கூட்டு வர்றாங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஜா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரோகிணிக்கு வந்து ஃபர்ஸ்ட் எழுத்து ரோ, மனோஜுக்கு வந்து ஜா அண்ட் விஜயாவுக்கு வந்து ஜா, இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து காமனாக அந்த ஜா ஜா வருது அப்படின்றதுனால ரோகிணி ப்ளஸ் ஜா, ஸோ ரோஜா அப்படின்னு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரோஜா அப்படின்னு சொல்ல, ஸோ எல்லாருக்குமே ரோஜா ரோஜா இல்லம் ரோஜா இல்லம், ஸோ நல்லா இருக்குதே, ஸோ இந்த நேம் சூப்பராக இருக்குது, நிச்சயமாக இந்த நேம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது, எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, இது ஒரு சூப்பரான நேம், ப்ரெசண்டான நேம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்க, முத்து டக்குன்னு எந்திரிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, ரோஜா ரோஜா ரோஜா, ஆஹா மீனா சூப்பர் மீனா, இந்த பேர் தான் நம்ம எதிர்பார்த்தோம் பாத்தியா, நீ சொல்ற மாதிரி ரோஜா அப்படின்ற பேர் வச்சா வெளியே என்ன நினைப்பாங்க, நீ தான் இந்த வீடை வாங்கியிருக்க, பூவிக்கிற வீடு வாங்கியிருக்க, பூவிக்கிற வீடு வாங்கியிருக்க, ஸோ இந்த வீடு உன் பேரில் இருக்குதுன்னு நினச்சிக்கிடுவாங்க, நல்ல விஷயம் தான், சூப்பர் பேர் ரோஜா அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜுக்கு வந்து பயம் வந்துருச்சு. என்னது வீடை வந்து இவங்க சொந்த கொண்டாடுறதா, முடியவே முடியாது, நெவர், ஸோ வேற பேர் மாற்றுங்க, இந்த பேர் நல்லா இல்லை, ரோஜா வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரோகிணிக்கு ரோ, மனோஜுக்கு மா, அப்புறம் வந்து விஜயாவுக்கு ரோஜையா அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வைக்கிறாங்க. ஸோ கன்றாவியான ஒரு பேர்.
ரோமையா அப்படின்ற ஒரு பேர் வைக்க இந்த பேரை பார்த்தோன்னே மனோஜ் வந்து கொண்டாரு. ஆஹா இதாண்டா பேர், பேருனா இதான் பேர், எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு தரமான ஒரு பேர் இருக்குது, சம்பவமான ஒரு பேர் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. அது ஏதோ பெரிய சாதனை பண்ணிட்ட மாதிரியும் அந்த பேர் தான் இந்த உலகத்தில் கிடையாது, ஒரு முழுக்க முழுக்க ஒரு சூப்பரான ஒரு பேர் அப்படின்ற மாதிரி மனோஜுக்கு வந்து கொண்டாட்டம் தாங்க முடியல. அப்போ முத்து சொல்கிறாரு, டே என்னடா பேர் இது, சத்தியமாக சுத்தமாக புரியலடா, இது முதல்ல பேர் தானா, நம்ம லாங்குவேஜ் மாதிரியே தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அந்த நியூமராலஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க இது அரபிய மொழிங்க, எங்க தமிழ்நாட்டில் தானங்க வீடு இருக்குது, நீங்கள் எதுக்குங்க அரேபியாவில் போய் வைக்கிறீங்க, தமிழில் நீங்கள் ஏதாவது பேர் வைக்க வேண்டியதானுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த பேர் வச்சா ஓஹோன்னு இருக்க போறீங்க, அவ்வளோதான், அதுக்கு மீறி உங்கள் இஷ்டம், நீங்கள் இது பேர் வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை வேறு பேரை மாற்றி தர்றதுக்கும் நான் ரெடியாக இருக்கிறேன், ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, வழக்கம் போல் நம்ம மனோஜ் குறுக்கிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை இல்லை இந்த பேர் நீங்கள் சொன்ன பேர் சூப்பராக இருக்குது சார், இதுதான் பேர், நான் இப்படி ஒரு பேர் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், யூனிக்கான ஒரு நேம், இந்த மாதிரி பேர் வந்து எங்கேயுமே இருக்காது, ஸோ இது ஒரு யூனிக்கான நேம், இந்த மாதிரி ஒரு நேம் தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், சூப்பராக இருக்குது, உண்மையிலே இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது சார், இந்த மாதிரி ஒரு பேர் தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மனோஜ் வந்து அப்படியே மாறு தட்டிக்கிறாரு. இதுதான் நேம், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், அந்த மாதிரி இருக்குது ஒரு சூப்பரான நேம் அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டேன். ஆனால் இருந்தாலும் இதை யாருக்குமே பிடிக்கல, விஜயாவுக்குமே சுத்தமாக பிடிக்கல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி ரோமையான்னு வச்சுட்டாங்களே நம்ம கத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் ரோமையா ரோமையா ரோமையா, அப்புறம் பக்கத்து இடத்துல போய் ரோமையா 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 இந்த மாதிரி அப்படியே கற்று கத்துன்னு கத்துறாங்க. பார்க்குற நமக்கே அவ்வளோ காண்டாச்சு, டே என்னங்கடான்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்களை பார்த்து ஏன்டா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு கதைக்குள்ளே வாங்கடா, தயவு செஞ்சு கதைக்குள்ளே வாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்ததுங்க நமக்கு. ஆனால் இருந்தாலும் இல்லைங்க நாங்கள் கதைக்குள்ளெலாம் வரமாட்டோம் அப்படின்றாங்க. இதில் என்ன ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அடுத்து வந்து பீஸ் கேட்குறாரு, சார் பீஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்கும்போது ஜஸ்ட் 25,000 தான் உங்களுக்காக அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்குமே ஷாக், என்னது இந்த பேர் வைக்கிறதுக்கு 25,000 அப்படின்ற மாதிரி நம்ம முத்து ஷாக் ஆகிட்டாரு. டே என்னடா சொல்கிற, இந்த பேரை நீ என்கிட்ட கேட்டால் நானே வச்சு கொடுத்துருப்பேன்ல அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, மனோஜ் இருந்துகிட்டே உனக்கு நியூமராலஜினா என்னன்னு தெரியுமா, இதெல்லாம் தெரியாமல் நீ எதுக்கு வாய் பேசுகிற, இவர் பேர் வச்சாருன்னா செம்மையாக இருக்கும், பக்காவாக இருக்கும், இவருக்கு எவ்வளோ கால் சீட்டு, இவருடைய வேல்யூ தெரியாமல் நீ பேசிக்கிட்டு இருக்கிற, ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் பணம் சம்பாதிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒன்ன மாதிரி முட்டாள்கள் இருந்தால் ஒவ்வொரு நிமிஷத்துக்கு என்ன ஒவ்வொரு செகண்டுமே அவங்க காசு சம்பாதிப்பாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல, தம்பி இந்த மாதிரிலாம் தொழிலை தப்பாக பேசாதீங்க, இதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா படிச்சுட்டு நீங்களும் வந்து இந்த தொழிலை பண்ணுங்க, அதுக்காக எங்கள் தொழிலை நீங்கள் வந்து இப்படி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இதெல்லாம் என்னையா தொழில் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்து வந்து சண்டைக்கு போகிறாரு. மனோஜ் வந்து டேய் அமைதியாரு, இது ஏன் பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன், நான் உங்ககிட்ட வந்து என் வீட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு வந்து நான் பணம் கேட்கல, என் காசை போட்டு நான் பணம் வச்சு நான் பேர் வைக்கிறேன், சம்திங் நான் என்னமோ பண்ணுறேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம அண்ணாமலை வந்து குறுக்க வந்து டேய் அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான்டா விடுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஏமாந்து நிற்க போகிறது என்னமோ மனோஜ் தான் அப்படின்றது தெரிஞ்சாலும், ஆனால் முத்துவுக்கு வந்து கொஞ்சம் ஆதங்கம், இருக்கிற காசை ஏன் எப்படி செலவழிக்கிறான் அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்குது. ஆனால் இது எதுவுமே புரியாமல் மனோஜ் வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்றத அவர் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியல. அவர் வந்து என்னதான் எல்லாமே பேரெல்லாம் வச்சாலும் அந்த வீட்டுக்கும் அவருக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஸோ அதுக்கப்புறம் பார்வதி வர்றாங்க.
அவங்கள பார்த்து என்ன பார்வதி ஏன் இவ்வளோ நேரம் லேட்டு, நான் உன்னை என்ன வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க, இல்லைம்மா வர்ற வழியில் வந்து டிராஃபிக்காக இருந்தது, நீ வீடு அங்கேருந்து இங்கே வாங்கி வச்சுனா என்னால் எப்படி வர முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இடையில சின்ன சின்ன விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பெருசாக சொல்கிற மாதிரி இன்றைக்கி எபிசோடில் எதுவும் நடக்கலை. அண்ட் நாளைக்கு எபிசோடில் நடக்கிறதுக்காக ஒரு சம்பவத்தை அவங்க பண்ணி வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எபிசோடில் இந்த வீட்டுக்குள்ளே பேய் இருக்குதா, ஏன்னா மொதல் விஷயம் வந்து கண்டுபிடிச்சாச்சு, ஓகே இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பேர் வச்சாச்சு, அப்போ இந்த வீட்டுக்குள்ளே பேய் இருக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஆளை இறக்கியிருக்காரு மனோஜ். சப்பா இந்த காலத்தில் இப்படி ஒரு முட்டாளாம். அப்பப்போ நம்ம முத்து சொல்லுவார், இவன் படித்து டிகிரி வாங்கினானா இல்லை காசு கொடுத்து எங்கேயாவது வாங்கிட்டு வந்தானா அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இல்லையா, அதுதான் உண்மை போல. இவர் படித்து வாங்கின மாதிரி தெரியல, காசு கொடுத்து எங்கேயோ வாங்கிட்டு வந்த மாதிரி தான் இருக்குது இவர் நடந்துக்கிறது. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒருத்தரை கூட்டு வந்து இவங்க தான் அடுத்து பேய் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்கள வீட்டுக்குள்ளே போய் பேய் எல்லாம் செக் பண்ணிட்டு பேய் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது இந்த வீட்டுக்குள்ளே பேய் இருக்குதா, எனக்கு அப்போவே தெரியும், 3 கோடி ரூபாய்க்கு கொடுக்கும்போதே நான் நினச்சேன், 5 கோடி ரூபா வீட்டை 3 கோடி ரூபாய்க்கு கொடுக்கும்போதே நான் வந்து சந்தேகப்பட்டிருந்திருக்கணும், இந்த வீட்டில் ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்குதுன்னு, ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து அழுது புலம்புறாரு. இதுக்கப்புறம் அழுது புலம்பி என்ன பண்ண, வீட்டையே வாங்கிட்டாரு. வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது, அதுவே பாவம் வாடகை வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கணக்குக்கு வீட்டை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போது எப்படியாவது காசு செலவழிச்சு பேய் ஓட்டணும், ஏன்னா வீடு வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் நம்ம தான் இருக்க போகிறோம், அது காசு செலவழி பண்ணியாவது பேயை ஓட்டி ஆகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இருக்கிற பேய் எல்லாத்தையும் துரத்தி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ நீங்கள் தான்டா பேய், நீயும் ரோஹிணி தான்டா அந்த வீட்டுக்கே பேய், உங்கள் ரெண்டு பேர்த்த துரத்துனா போதும்டா அந்த வீடே நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எங்கிட்ட இருந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது நம்ம மனோஜுக்கு. டேய் நீ தாண்டா அந்த பேய் அப்படின்ற மாதிரி இவங்க உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே மனோஜுக்கெல்லாம் புல்ல இருக்குது, அப்படியே உள்ளே பேய் இருக்கிறதுக்கான வைப்ரேஷன் அப்படியே நம்ம மனோஜுக்கு அப்படியே கண்ணாடியாக தெரியுதாமா. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவரோட ஆட்டிடியூடெல்லாம் இருக்குது. ஸோ எது எப்படியோங்க, இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி தான் எபிசோட் போய்கிட்டு இருக்குது. ஆனால் அதெல்லாம் பிரேக் பண்ணிவிட்டு தேவையில்லாத சில விஷயங்களுக்குள்ளே கொண்டு போய் கதையை ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கான ரிவ்யூ, இவ்வளோ தான் நடந்தது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் என்ன, அடுத்த செக்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் தான். என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இது வரைக்கும் ரிவ்யூ முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறவங்க ஜஸ்ட் டிஸ்கஷனாக எடுத்துக்கோங்க. பாருங்கள் என்ன அப்படின்னா, ஏன் இப்போ வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க நல்லா தெரியும். இது வந்து நல்லா போக வேண்டிய ஒரு சீரியல், இந்த மாதிரி மொக்கையாக போகணும் அப்படின்ற அவசியமே இல்லாத சீரியல் வந்து Siragadikka Aasai. கதை இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதை வந்து Siragadikka Aasai பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்க கதைகள் இருக்குது, அடுத்தடுத்து கொண்டு போக சுவாரஸ்யமான கதைகள் இருக்குது. ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஒருவேளை பிக் பாஸ்னால தான் இப்படி பண்ணுறாங்களோ? பிக் பாஸ் இல்லாதப்ப கூட ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கும், அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும், அதை நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது சரி பண்ணுவாங்க. இப்படியாக போய்கிட்டு இருந்த சீரியல் இப்போது இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த முட்டையை கண்ணு பொம்மை வரைஞ்சி வச்சதெல்லாம் கொண்டு போனாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அதை விட அந்த வீடு விஷயத்தில் பண்ணியிருக்கிறது, ஏன்னா மனோஜ் வந்து படித்தாலே சரி, ரோஹிணி வந்து படிக்கலை, ஸோ யாரோ சம்திங் ஒரு விஷயம், இந்த வீடு இப்படி ஒரு வீடு இருக்குது அப்படின்னா இது உண்மையா பொய்யா, பக்கத்தில் யாருக்கிட்டையுமே விசாரிக்க மாட்டாங்களா? ரெண்டு பேர் வர்றாங்க, ரெண்டு பேர் வந்து சொன்னோடனே இது எங்கள் வீடு அப்படின்னோடனே அது எப்படி சாத்தியம்? இதை வந்து யாருமே ஏற்றுக்கிட முடியாத ஒரு கதைக்களத்துக்குள்ளே தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கதைக்களத்தை மாற்றி யதார்த்தத்துக்காக யதார்த்தமான விஷயங்கள் வரணும். இப்போ ரீசெண்டாக ரெயின் விழுந்தது. ஸோ ரெயினை வச்சு சம்திங் ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணியிருந்திருக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஏதோ சம்திங் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மேக் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயங்களை ரொம்ப நமக்கு வந்து கற்பனைக்கும் தாண்டின விஷயங்களெல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொண்டு வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அது நமக்கே வந்து என்னடா அது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கே நியாயமாக தெரியுதா கோபால் அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் யதார்த்தமான கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். யதார்த்தத்தை தாண்டி மிஞ்சும் போது தான் நமக்கே போர் அடிக்க ஆரம்பிக்குது, என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிக்குது. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிடும், ஏன்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன தான் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி நமக்கே தோண ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக பிக் பாஸ் முடிஞ்சால் மட்டும்தான் மாறுமே தவிர அது வரைக்கும் மாறுறதுக்கான வாய்ப்பே இல்லை போல். அப்படி தான் இவங்க கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே நல்லாவே கொண்டு போனாலும் பார்க்குறதுக்கு என்னமோ ஓரளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குலாம் சொல்லிட மாட்டேன். ஸோ ஓரளவுக்கு நல்லா இருக்குதே தவிர ரோஹிணி மாட்டாத வர இந்த எபிசோடு கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகவே போகாது. இதே கட்டத்தில் தேங்கி தான் இருக்குமே தவிர இனி அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும், கதையை வந்து புதுசாக கொஞ்சம் மாற்றணும், வேற ஒரு விஷயத்தை ஆட் பண்ணணும், வேற சில விஷயங்களை உள்ளே கொண்டு வரணும். அதெல்லாம் விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, சம்மந்தமே இல்லாத விஷயங்கள். இப்போ இந்த வீடு விஷயம்லாம் தேவையா? ஸோ தேவையே கிடையாது. கதை என்னவோ கதைக்குள்ளே போனாங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதை தாண்டி அதை பேஸ் பண்ணி வரும்போது ஒரு பிரச்சனை வருது, அதை நம்ம முத்து மீனா சமாளிக்கிறாங்க, அல்லது ரோஹிணிக்கு ஒரு பிரச்சனை வருது, அதை ரோஹிணி எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போகும்போது அது தனியாக நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத விஷயங்களை கொண்டு போயிட்டு சம்மந்தம் சம்மந்த விஷயங்கள் இல்லாத பண்ணிட்டு ஸோ ஏதோ ஒரு விஷயம் அவங்க வந்து மிஸ் பண்ணுறாங்க. அதுதான் என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க கதையை மிஸ் பண்ணுறாங்களா இல்லை அப்படின்னா டோட்டலாகவே ஸ்க்ரீன் பிளே மிஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏதோ ஒரு விஷயம் பார்க்குற நமக்கே தெரியுது, ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி தானே தெரியுது. ஸோ அதனால நமக்கே புரியுது, எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி போதுங்க, கொஞ்சம் பீக் ஏற்றுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருந்த சீரியல், ஏன்னா நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லிட முடியாது, Siragadikka Aasai அப்படின்றது டாப்பில் இருந்த சீரியல். ஆனால் இப்போ போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப பிலோ அவரேஜில் போய்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா அது ஒரே ஒரு விஷயந்தான், ரோகிணி எப்போ மாட்டுறாங்களோ அப்போ தான் அதெல்லாம் மாறும், அது வரைக்கும் மாறாது அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ இது எல்லாமே ரோகிணி கையில் தான் இருக்குது. எவ்வளோ அழகாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அங்கே நம்ம அவர் அண்ணாமலை இருக்கார்ல, அவர் வேலை பார்க்குற இடத்துலேயே தம்பி படிக்கிறது, கிறிஷ் படிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து அழகாக கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து வீடு அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதுக்குள்ளே நாங்கள் காமெடி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் நிச்சயமாக நமக்கு வந்து சிரிப்பே வரல. அந்த மாதிரி தான் காமெடி பண்ணுறாங்க. சிரிப்பு வராமல் காமெடி படுவது எப்படி? ஏன்னா காமெடின்னு சொல்லிட்டு அவங்களே சிரிச்சுக்கிறாங்க. ஸோ அவங்களே பேசிக்கிறாங்க. நமக்கே பார்க்குறதுக்கே கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி ஆகுது. ஏன்னா ரிப்பீட்டடாக இதே விஷயங்கள் தான் நடக்குது. ரோகிணி வந்து எந்த தப்பு பண்ணாலும் அவங்க மாட்ட மாட்டாங்க, மீனா தப்பே பண்ணலைனாலும் அவங்க மாட்டிட்டு அவங்க வந்து கெட்ட பேர் எடுப்பாங்க. இதுதானே இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி புதுசாக என்னப்பா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி புதுசாலாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, அதெல்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படி அங்கே அழகாக போய்கிட்டு இருக்கிற எபிசோடு இன்னும் அழகாக போகணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கல, இன்னும் நல்லா கொண்டு போகணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சீரியல் அப்படின்னா Siragadikka Aasai. எவ்வளோ மொக்கையாக இருந்தாலும் பார்க்கணும் அப்படின்னா காரணம் என்ன? சிம்பிள்.
Siragadikka Aasai அப்படின்ற ஒரு நேம் தான். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம இப்போ வரைக்கும் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால அந்த விஷயங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா இவங்க தான் மாற்றணும். சில விஷயங்களை இவங்க மாற்றணும், சில விஷயங்கள் வந்து வேறு மாதிரி கொண்டு போகணும், ஸ்கிரிப்டை இன்னும் ஃபாஸ்ட்டாக கொண்டு போகணும், நிறையா விஷயங்களை அவங்க ஆட் பண்ணணும். ஸோ ரோகிணி மாற்றுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா ரோகிணி எல்லா தப்பும் பண்ணுவாங்களாம், ஆனால் கடைசி வரையும் மாட்டவே மாட்டாங்களாம். ரோகிணி மேலே ஒரு சின்ன சந்தேகம் கூட வராதான். ஆனால் முத்துவுக்கு தோணுமா ரோகிணி வந்து ஏதோ தப்பு பண்ணுறாங்க, ரோகிணி பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தோணுமா? பட் அதை பற்றி எதுவுமே யோசிக்க மாட்டாரா, அதை பற்றி யார் என்ன ஏதுன்னு சொல்லி ஆராய்ச்சி கூட பண்ண மாட்டாரா. உண்மையிலேயே அவங்க அப்பா வந்து மலேசியாவில் தான் இருக்காரா அப்படின்றத கூட அவர் வெரிஃபை பண்ண மாட்டாரா. அந்த அளவுக்கு அறிவு இல்லாமல் இருக்கிறாங்க எல்லாரும். ஸோ அப்படி தான் நம்மளை காட்டுறாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறமாவது கதையை கொஞ்சமாவது மாற்றி எடுக்கிறாங்களா, இல்லை அப்படின்னா இல்லைங்க நீங்கள் அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க, நாங்கள் மாற்றியெல்லாம் எடுக்க மாட்டோம், கதை எப்பயுமே இப்படியே தான் எடுக்க போகிறோம், நீங்கள் பார்க்கணுன்னா பாருங்கள், இல்லைன்னா கிளம்புங்க, வேறு சீரியல் ஏதாவது பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி தெரியல. ஸோ எது எப்படியோ கதை இதுக்கப்புறமாவது கொஞ்சம் மாற்றி எடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோடில் எந்த ஒரு விஷயமும் சொல்கிற மாதிரி இல்லை. அதாவது இன்றைக்கி எபிசோடில் சுத்தமாகவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க கொஞ்சமாவது, ஏன்னா எப்படி இருந்த சீரியல் இப்போ இவ்வளோ டவுனாக போகும்போது நம்ம ரசிகர்களாக இருக்கிற நமக்கே ஒரு ஆதங்கம் இருக்கு இல்லையா, இது எப்படி இருந்த சீரியல், இது எப்படி கொண்டு போக வேண்டிய சீரியல், அதை வந்து இப்படி மாற்றிட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி நமக்கே தோணும் இல்லையா. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் நம்மளை தோண வச்சுட்டாங்க, தோண வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாறணும் அப்படின்னா சிம்பிள் ஒரே ஒரு விஷயந்தான், கதை இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும், கதையாக இருக்கணும். அதை தாண்டி போய்கிட்டு எங்கேயோ போகிறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க. ஸோ இவங்க ஒரு ட்ரிப்பு போகலாம் ஃபேமிலியாக, அப்போ ரோஹிணிக்கு வந்து ஏதோ சம்திங் ஒரு விஷயம் நடக்கலாம், அவங்க ஊருக்கு வந்து இவங்க வரலாம் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு கிடையாது, அவ்வளோ கதைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ சம்மந்தம் இல்லாமல் விஷயங்கள் கொண்டு போகும்போது தான் ஸோ நமக்கே கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது, சலிப்பு தட்டுற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சமாவது மாற்றி எடுங்கப்பா அப்படின்ற மாதிரி நம்மளே சொல்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு எபிசோடு மொக்க தான் அப்படின்றத நான் இந்த எபிசோடில் சொல்கிறேன். ஏன்னா நாளைக்கு எபிசோடில் என்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அது இதை விட ஒரு படி மேலே வீட்டுக்குள்ளே வந்து பேய் இருக்குதா அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா வீடை வாங்கியாச்சு, அப்போ ஒருவேளை நம்ம வீடை வாங்கினப்போ முத்து வந்து பேய் இருக்குதுன்னு ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருப்பார். அப்போ மனோஜுக்கு அந்த பேய் பயம் வந்துருச்சு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி இந்த வீட்டுக்குள்ளே பேய் இருக்குதா இல்லையான்றதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேய் ஓட்டுவாங்களே அவங்கள ஒரு அம்மா வர சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு வந்து அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, சல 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 சலன்னு. சரி ஏதோ சம்திங் தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம மனோஜ்க்கு வந்து அப்படியே கை காலெலாம் உதற ஆரம்பிக்குது, ஒரு பயம் வருது, என்னமோ நடக்குது ரோகிணி, சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோகிணி இருந்துக்கிட்டு டே அப்படிலாம் ஒன்றும் நடக்கல, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம ரோகிணி வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது விஜயா வந்து பார்க்குறாங்க, யாரோ வெளியே வர்ற மாதிரி தெரியுதே, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போனால் இங்கே வெளியே வந்து இந்த அம்மா வந்து நிற்க, அவங்கள பார்த்து நம்ம விஜயா பயப்பட யார் இது அப்படின்ற மாதிரி கேட்க, உங்கள் பையன் தான் என்ன வர சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க.
ஏன் பையனா, என் பையனுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம், அப்படிலாம் உங்களெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களை எனக்கு யாருன்னு தெரியாது, உங்கள் பையனுக்கு வந்து எனக்கு யாருன்னு தெரியும், அவனை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வந்தா பேயம்மா, அதாவது பேய் ஓட்டுறம்மான்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்த்தா தான் பேய் மாதிரி இருக்குது. ஸோ அவங்க அப்படி சொல்லவும் நம்ம விஜயா இருந்துக்கிட்டு மனோஜ் மனோஜ் இங்கே வாடா, உன்னை தேடி யாரும் வந்திருக்காங்க, இவங்களான்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அது மனோஜ் வந்து பார்த்துட்டு வாங்க வாங்க, இங்கே தான் இந்த வீடை தான் நாங்கள் இப்போ வாங்கியிருக்கோம், இதில் பேய் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அவ்வளோதானே பார்த்துட்டா போச்சு அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க வேலையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்படியெல்லாம் காசு பிடுங்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளுக்கு எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீடை வந்து இப்படி வந்து விற்றுட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பேய் ஓட்டுறவங்களாம் நம்பி ஏமாறாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஏன்னா மனோஜை வந்து பார்த்தோன்னே அவங்களுக்கே தெரியுது எப்படியாவது இவங்ககிட்ட ஒரு லம்பா ஒரு அமௌண்ட் அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் வீடு வாங்கியிருக்கான், வீடும் பார்க்குறதுக்கு பெரிய வீடாக இருக்குது, ஸோ இவங்கிட்ட கை வச்சாதான் உண்டு, நமக்கு கொஞ்ச நாளாக கலெக்ஷனே கிடையாது, இப்போதைக்கு நமக்கு கிடச்சிருக்கிற ஒரே பார்ட்டி இவன் தான், இவனை வச்சு நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா இவங்கிட்ட ஏதாவது ஒரு லம்பா ஒரு அமௌண்ட் அடித்தாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும், ஸோ நம்ம இவங்கிட்ட ஒரு அமௌண்ட் அடிச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்திருக்காங்களே, அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ பண பிரச்சனை, அவங்களும் வந்து கடைசி இந்த நம்ம என்ன சொல்ல அரண்மனை படத்தில் நினைக்கிறேன், அரண்மனையா இல்லை அப்படின்னா காஞ்சனாவோ நினைக்கிறேன், அதில் வந்து நம்ம பாலா வருவார். அவர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த மாதிரி நம்மக்கிட்ட இதான் இருக்கிறதுல கடைசி கஸ்டமரு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இவனையும் விட்டால் அடுத்து நம்ம சோத்துக்கு பூவா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் சொல்கிறாங்க, இதையும் விட்டுட்டா நமக்கு அவ்வளோதான், ஸோ இவங்களையும் விட்டுறக்கூடாது, இவங்களை எப்படியாவது அமைக்கி போடணும், பார்த்தா பெரிய இடமா தெரியுது, ஒரு 50,000 1 லட்சம் எவ்வளோ தூரம் கறக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கறந்துருவோம். ஏன்னா பேயின்னு சொல்லி கேட்டால் கொடுத்துருவாங்க இல்லையா. வீடை வந்து 3 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம், ஒரு 1 லட்ச ரூபா பேய்க்கு செலவு பண்ண மாட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செலவு பண்ணுவாங்க. அது மனோஜ் மாதிரி ஆட்கள்லாம் சொல்லவே வேணாம். ஸோ அழகாக தூக்கி கொடுத்துருவாங்க, என்ன 1 லட்ச ரூபா தானே போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ இப்பையும் அதே விஷயத்தான் நம்ம மனோஜ் பண்ணுறாரு. மனோஜ் எவ்வளோ இளிச்சவாயனாக இருக்கார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இளிச்சவாயன்களுக்கு தலைவன் அப்படின்னா அது மனோஜாக தான் இருக்கும். ஸோ அவர் தாங்க அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். எப்படியெல்லாம் ஏமாறணுமோ அப்படியெல்லாம் ஏமாறுறதுல கில்லாடி அப்படின்னா அது நம்ம மனோஜ் தான். மனோஜ் அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் மனோஜ் வந்து நம்ம பாராட்டியே தான் ஆகணும். எது எப்படியோங்க பார்க்கலாம். இதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது நல்லா எடுக்கிறாங்களா இல்லை வேறு ஒரு கதைக்குள்ளே போகிறாங்களா, ரோகிணி மாற்றுறதுக்கான ஏற்பாடுகளை ஏதாவது பண்ணுறாங்களா, நீங்கள் அதெல்லாம் நினைக்காதீங்க, நாங்கள் இன்னும் ட்ராக் பண்ண தான் போகிறோம், இன்னும் நாங்கள் இழுவையாக தான் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படின்றது மட்டும் தெரியுதுங்க. அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயமும் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நாளைக்கு எபிசோடும் இந்த மாதிரி ஜவ்வாக தான் போகுது. இவங்க எப்போ இந்த வீட்டை விட்டு, ஏன்னா இப்போ வந்து என்னென்னா கதை வந்து அவங்கக்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து லொக்கேஷனை மாற்றி காட்டுவோம், இதே வீடை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு, ஸோ கொஞ்சம் வீடை மாற்றி காட்டுவோமே அப்படின்னு சொல்லி வீடை மட்டும் லொக்கேஷனை மட்டும் மாற்றி தான் வச்சுருக்காங்களே தவிர கதை அந்த கதை தான். கதை வந்து அந்த வீட்டில் இருந்தால் என்ன நடக்குமோ அதே தான் இந்த வீட்டிலேருந்து நடக்குது. ஸோ இதை எதுக்குப்பா எடுத்துக்கிட்டு அதே வீட்டை அப்படியே தூக்கி காமிச்சிட வேண்டியதானே, எதுக்கு நீங்கள் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி தேவையில்லாமல் காசு வேஸ்ட் பண்ணி அதை வாடகைக்கு எடுத்து ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஸோ தேவையே கிடையாது. நீங்கள் அதே வீட்லேயே அதே காட்சிகளை அப்படியே வச்சிங்கனாலும் நாங்கள் உட்காந்து பார்க்க தானே போகிறோம்.
எதுக்காக நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க? உங்களுக்கு வந்து விஷுவலெல்லாம் அதே தான், நீங்கள் என்ன அங்கே அந்த வீட்டில் பார்த்தீங்களோ அதே தான், பட் வீடு மட்டும்தான் மாறி இருக்கும், மற்றபடி ஒன்றுமே மாறாது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்? முத்துவுக்கு வந்து இந்த வீடை வித்தவன் மேலே ஒரு சந்தேகம் வந்திருக்குது, ஒரு கண்ணு வந்திருக்குது, இவன் எங்கேயோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணல. ஏன்னா மனோஜ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, ஏய் அது எங்கள் வீட்டு ஓனர், நீ அவர்கிட்டலாம் பேசக்கூடாது, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. ஒருத்தன் 30 லட்ச ரூபாய் வாங்குறான், மீதி பணத்தை கொடுக்குறதுக்கு 6 மாதம் டைமுக்கு கொடுக்குறான். இதெல்லாம் எந்த ஒரு ஓன் வீட்டுக்காரங்களும் விற்கிறவங்க சத்தியமாக தரவே மாட்டாங்க. ஆனால் அது கூட தெரியாமல் இந்த முட்டாள் மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அடுத்தடுத்து தேவையில்லாத வேலைகளில் போய் காசை வேஸ்ட் பண்ணி பணத்தை வந்து தேவையே இல்லாமல் பணத்தை எப்படி செலவழிக்கணும் அப்படின்னா நம்ம மனோஜ்கிட்ட கேட்டால் அழகாக தெரிஞ்சுக்கலாம். தேவையில்லாத பணத்தை செலவழிப்பது எப்படி, எழுத்துனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். மனோஜ் தான் அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பணத்தை கரியாக்குறது அப்படின்றத அடிச்சுக்கே ஆள் இல்லை அப்படின்னா அது நம்ம மனோஜ் தான். ஸோ எது எப்படியவங்க இப்போ வரைக்கும் எபிசோடில் ரொம்ப ட்ராக் பண்ணி தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. மேபி நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் பிக் பாஸ் அந்த ஒரு காரணத்துக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் மாற்றி இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தாண்டி ஒரு என்ன சொல்ல, ஒரு சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது, இந்த கதையே கிடையாதுங்க இந்த உலகத்தில் அப்படின்ற மாதிரி இவங்க கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மாற்றிட்டு இப்போ அங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்தவங்க இங்கேருந்து ஒரு ட்ரிப் மாதிரி போயிருந்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஊருக்கு போகிறோம், ட்ரிப்பு போகிறோம், அங்கே வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அதை வந்து நம்ம முத்து ஹெல்ப் பண்ணுறாரு, மீனா ஹெல்ப் பண்ணுறாங்க, எப்படி அந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சு வெளியே வர போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு போனாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க ரெண்டு பேரும் எப்படி அடுத்து மீட் பண்ணுவாங்களா, பார்க்க மாட்டாங்களா, ஸோ காட்டுக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி சமாளிக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னா அடுத்தடுத்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அதை தாண்டிட்டு இவங்க எந்த விஷயத்தை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்றது நமக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது. நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்குமோ இல்லையாங்க, அவங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்ம சரியாக தான் போகிறோமா, நம்ம போகிற ரூட்டு சரிதானா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிப்பாங்க போல இருக்குது. அவங்க அப்படி தான் இருக்குது, அவங்களே யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்குது இந்த சீரியல். ஸோ கொஞ்சம் மாற்றி காட்சி அமைப்புகளை மாற்றி எடுத்து சில விஷயங்கள் மாற்றி கொண்டு போனாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் நம்ம எதிர்பார்க்கணும். கொஞ்சமாவது மாற்றி எடுங்கப்பா அப்படின்றத தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக நம்மளோட குரல் அங்கே கேட்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கதைக்களம் மாறணும், அது போக ரோகிணி மாற்ற மாதிரி விஷயங்கள் நடக்கணும். ஏன்னா ரோகிணி நாளுக்கு நாள் அவங்களோட அட்டகாசம் வந்து இன்னும் அதிகமாகிட்டே போகுது. ஸோ அதனால் அவங்க மாற்றுற மாதிரி விஷயங்கள் வந்து கொண்டு வரணும், அவங்க மேலே உள்ள தப்பு நிரூபிக்கப்படணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நிச்சயமாக ஆசைகள் நிறைவேறும் அப்படின்றதுல எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் தான் நான் சொல்கிறேன். நம்ம நடக்குமா நடக்காதெல்லாம் தெரியாது, ஆசைகள் நிறைவேறும், நிறைவேறினா நல்லா தான் இருக்கும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இனி அடுத்தடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.